முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, போன வீடியோவில் வந்து இந்த சக்மா மலைவாழ் மக்கள் பழங்குடியினரை பற்றி சொல்லியிருந்த போது சொன்னாங்க, மியான்மர்லேருந்து நமக்கு ஒரு ஸ்வீட் நியூஸ். அதாவது மியான்மர் கவர்மெண்ட்லேருந்து இல்லை, அங்கே இருக்கிற சில ஏரியாக்கள், பகுதிகள், அதில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள், அதன் மூலமான நமக்கு இந்தியாவுக்கு ஒரு மிக மிக இனிப்பான செய்தி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன் நான். வழக்கம் போல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணலாம் மெம்பர்ஷிப்பு கூட. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன டாபிக் அப்படிங்கிற அந்த டாபிக் போனோம்னா, நம்ம இந்தியாவினுடைய இரண்டு மாநிலங்கள் வந்து மூணு மாநிலங்கள் வந்து பங்களாதேஷ் மற்றும் மியான்மருக்கு இடையில இருக்கு. ஒன்று வந்து மிசோரம், அப்புறம் மணிப்பூர். அதை பற்றி தான் நம்ம சொல்லவே வேணாம், நிறையவே உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா திரிபுரா. மிசோரம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அதுதான் வந்து பங்களாதேஷ்க்கும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, மியான்மருக்கும் பக்கத்தில் இருக்குது. நான் அந்த மேப்பெல்லாம் காமிச்சு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை அதுலேருந்து உங்களுக்கு நல்ல புரிதல் வரும். என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிசோராமனுடைய முதல் மந்திரி லால்துஹோமா அவர் வந்து அப்படியே கால்நடையாவே பக்கத்தில் இருக்கிற மியான்மர்ல இருக்கக்கூடிய சின் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு சின் கவுன்சில் அந்த மெம்பர்ஸை அவர் மீட் பண்ணிட்டு பேசிட்டு வந்திருக்காரு. இப்போ இது நடந்தது ஜஸ்ட் சமீபத்தில், ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி. அங்கே போய் பேசிட்டு அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாருமே மீசோ இன மக்கள், புத்திஸ்ட், ஓகே, சின் ஸ்டேட். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கலாச்சாரத்தால் ஒன்றிணைஞ்சிடும், நமக்குள்ள நிறைய கொடுக்கல் பங்காளிகள், அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம எல்லாமே பிரதர்ஹுட், ஒன்றா கொள்ள ஒன்றா சேர்ந்தோம். நண்பர்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டிய சகோதரத்துவமும் இருக்கு. நம்ம ஒன்றா செயல்படணும் அப்படின்னு அவங்கள போய் கன்வெர்ட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு. அவங்களும் பச்சை கொடி காமிச்சிட்டாங்க. ஆச்சா, இதை வந்து இந்த லால்துஹோமா மிசோராமுடைய முதலமைச்சர் அமித்ஷா மற்றும் ஜெய்சங்கர் ரெண்டு பேர்கிட்டையும் போய் நல்லா சீரியஸாக டிஸ்கஷன்லாம் செஞ்சு பிளேட்டில் வச்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சின் ஸ்டேட் வந்து இந்தியாவோட இணையத்துக்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் நியூஸ். போய் பார்த்துட்டு வந்திருக்காரு முதலமைச்சர். சரி, முதலமைச்சர் அவரா போவாரா? மத்திய அரசு சொல்லி நீ போய் பார்த்து எல்லாம் பேசிட்டு வாப்பா, கையெழுத்து போட்டுடலாம், சேர்த்துடலாம். ஸோ சின் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்தியாவோட இணைய போகுது அப்படிங்கிறது ஒரு அருமையான ஸ்வீட்டான நியூஸா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. Very sweet news. Okay, சரி, இந்த சின் ஸ்டேட்டு இதை பற்றி எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நான் கொஞ்சம் வந்து ஒரு மேப்பை வச்சுக்கிட்டு ஒரு டிஸ்கஷன் உங்களோட பண்ணிடுறேன் நான். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த பங்களாதேஷ், இந்தியா, அதுக்கப்புறம் மியான்மரினுடைய ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேப்பை எடுத்து நான் கொஞ்சம் கலர் கோடிங் பண்ணியிருக்கேன். அதில் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலரில் லெஃப்டில் இருக்கிறது வந்து பங்களாதேஷ், அதுக்கு பக்கத்தில் இந்தியா. அதே மாதிரி பங்களாதேஷுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாண்டல் கலரில், க்ரீம் கலரில் அது வந்து இந்தியா. அந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அது மிசோராம் வந்து பங்களாதேஷையும் இதையும் ஒட்டி இருக்கு. மிசோராம் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா, அந்த பங்களாதேஷனுடைய கிரே கலர் ஒரு கை மாதிரி இப்படி தனியாக தொங்கிக்கிட்டு இருக்கும் ரைட் ஹேண்ட் சைடில், நமக்கு ரைட் சைடில், கண்ட்ரியினுடைய லெஃப்ட் சைடில் இருக்கும். அது ஈஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸ்டர்ன் சைடில் ஒரு தொங்கிட்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நான் இருக்கிறது வந்து க்ரீம் கலர் வந்து நம்ம மிசோரம் ஸ்டேட்டு. அதுக்கு மேலே இன்னொரு பக்கம் இருக்கிறது வந்து திரிபுரா. அது அதுக்கப்புறமா வந்து மணிப்பூர் அதுக்கு மேலே இருக்குது, அது வந்து myanmar. இந்த எல்லோ கலர் கொடுத்துருக்கேன் பாருங்க, அதுதான் சின் ஸ்டேட். இந்த எல்லோ கலர்ல நானே இது பண்ணி வச்சிருக்கேன், பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து சின் ஸ்டேட், அது வந்து உள்ளடங்கி இருக்கும், கடல் வெளியிலேருந்து உள்ளடங்கி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் ஒன்று கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த மேப்ல பார்த்தீங்கன்னா அதுதான் அரக்கன் ஏரியா. இந்த அரக்கன் ஆர்மி அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இந்த அரக்கன் ஏரியா ஃபுல்லுமே வந்து புத்திஸ்ட், அவங்க பயங்கரமான புத்திஸ்ட். கிட்டத்தட்ட அந்த அரக்கன் ஏரியா வந்து இப்போ வந்து அந்த அரக்கன் ஏரியா வந்து ரக்கைன் ரீஜன் அப்படின்னு சொல்றாங்க, ஆர்ஆர் ரக்கைன் ரீஜன். இந்த ரக்கைன் ரீஜன்ல எண்பத்தஞ்சு சதவிகிதத்தை வந்து மியான்மர்ல ஆட்சியில இருக்கக்கூடிய junta அப்படிங்கிற மிலிட்டரி ஆட்சி, அவங்க கிட்ட இருந்து எண்பத்தைந்துல இருந்து தொண்ணூறு சதவீத ஏரியாவை இவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அங்க ஆர்மியே கிடையாது அந்த இடத்துல ஃபுல்லும். அதே மாதிரிதான் இந்த சின் ஸ்டேட் இருக்கு இல்லையா, அதுலயும் அதே மாதிரிதான் இருக்கு. ஆர்மி ஆட்சிங்கிறது கிடையாது, அங்க ஆர்மி மக்கள் ரொம்ப குறைவு. சின் கவுன்சில் இருக்கு இல்லையா, அவங்க அந்த ஏரியா ஃபுல்லையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நியூஸ். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா சின் ஸ்டேட் வந்து இந்தியாவோட சேர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்படி சேரும்போது அதுக்கு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா வந்து மிசோராம் இருக்கு. அதுக்கு அது மிசோராம் வந்து அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதுக்கு மேல வந்து மணிப்பூர், கரெக்டுங்களா? இப்போ நமக்கு என்ன முக்கியமா பார்க்க போறோம்னா, இந்த ரெட் கலர் ஏரியா இருக்குல்ல, அதுல வந்து அந்த அரக்கன் ரீஜன், அதாவது ரக்கைன் ரீஜன் சொன்னோம் இல்லையா, அதுலதான் நம்ம india வந்து சிட்வே அப்படின்னு ஒரு போர்ட்டை லீஸுக்கு எடுத்திருக்காங்க. இதை பத்தி முன்னாடி ஒரு வீடியோ இருக்கு, எந்தெந்த போர்ட்டெல்லாம் india வந்து கையில எடுத்திருக்கு, வெளிநாட்டுல இருக்கிற போர்ட்டுக்கெல்லாம் சீ போர்ட்டு, அது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த போர்ட்டை வந்து india எடுத்திருக்காங்க சிட்வே அப்படிங்கிறது. அதுக்கு கீழே இன்னொரு ஷா அப்படின்னு ஒரு போர்ட் இருக்கு, அதையும் இப்போ முக்கியமான போர்ட்டாக கருதப்படும். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னாக்க அரக்கன் ரீஜன், ரெக்கைன் ரீஜன் வந்து நமக்கு சாதகமாக இருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கிற சின் ஸ்டேட் நம்ம கூடவே சேர்றதா இருக்காங்க. மிசோராமோட கிரேட்டர் மிசோராமா ஆகிடும் அது, ஏன்னா எல்லாமே மிசோ பீப்புள் ஆயிடுவாங்க, அது இந்தியாவோட இணைக்கப்படும் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பங்களாதேஷ்ல தொங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, ஒரு சின்னதாக ஒரு கை மாதிரி இப்படி தனியாக தொங்கிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்டர்ன் சைடு ஆஃப் இதுல, பங்களாதேஷுக்கு ஈஸ்ட்ல. அங்கதான் வந்து கீழே பார்த்தீங்கன்னா காக்ஸ் பஜார் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், அதுவும் ஒரு போர்ட்டு, சின்ன போர்ட்டு. அதுக்கு மேலதான் வந்து சிட்டகாங் இருக்கு. அந்த சிட்டகாங் மலை ஏரியாலலாம் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த சக்மாஸ் இருக்காங்க. அரக்கன் ஏரியால யார் இருக்காங்க? சக்மாஸ் இருக்காங்க. அதனாலதான் நான் சக்மாவை பத்தின வீடியோவை, அவங்க எப்படி இந்தியாவுக்கு ஆதரவா இருக்க போறாங்க, அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகள்லாம் இப்ப இருக்கிற பாரத பிரதமர் மோடி செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம நினைவு கூறலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சாதகமா அமைஞ்சுக்கிட்டு வருது இல்லையா. அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு விக்டோரியா கேம்ப்னு ஒன்று இடம் இடம் ஒன்று இருக்கு. அது வந்து இன்னொரு மேப்ல நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த விக்டோரியா கேம்பை வந்து இந்த சின் ஸ்டேட்டும் அரக்கன் ஆர்மியும் அங்கே இருக்கிற சக்மாஸும் எல்லாருமா சேர்ந்து அதை கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் கேப்சர்டு தான் அது. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், அந்த ரோஹிங்கியாஸ் இஸ்லாமியர்களெல்லாம் அரக்கன் ஆர்மி பிடிச்சிட்டு வந்து அவங்கள வந்து ஸ்லேவ் மாதிரி கட்டுமான வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் வந்து ஏற்கனவே பலம் இழந்துகிட்டு வருது, ஒண்ணுமே செய்ய முடியாது, அவங்களுக்கு பணம் கிடையாது. இப்ப மியான்மர்லயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இந்த யூஎஸ் எய்டு டீப் ஸ்டேட்ல இருந்து வர பணமெல்லாம் நின்று போச்சு. அவங்களுக்கு கம்ப்ளீட்டா பெரிய டால்ரம்ல மிகப்பெரிய ஆபத்துல இருக்காங்க அவங்க, ரொம்ப அப்படியே ஃப்ரெஜைலா இருக்காங்க. அதே மாதிரி சைனாவுடைய ராணுவ ஆட்சி தான் அங்க நடந்தது. ஆனா சைனாவால எதுவும் செய்ய முடியல, அவங்கள எதிர்த்து எதுவுமே செய்ய முடியல. அதனால என்ன ஆச்சுன்னா சைனாவினுடைய உதவியும் கிடைக்காம myanmar இன்னைக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிலைமை தான் இப்ப வந்து பங்களாதேஷுக்கு. மியான்மரை விட மோசமான நிலைமையில இருக்கு பங்களாதேஷ். அந்த மாதிரி உள்நாட்டு கலவரங்கள்லாம் வேற நிறைய நடந்துக்கிட்டு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மேப்பை வச்சு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் பாத்தீங்கன்னாக்கா Chin state, Arakan region, Rakhine region, சக்மாக்கள் வாழக்கூடிய இடங்கள், சிட்டகாங், காக்ஸ் பஜார் இந்த மாதிரி இடங்கள். அதுவும் சிட்டகாங், காக்ஸ் பஜார்லலாம் இந்துக்களும் நிறைய வாழறாங்க, பெரும்பான்மையான இந்துக்கள். ஆக மொத்தம் இது எல்லாமே அந்த விக்டோரியா கேம்ப் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தது சட்டோகிராம் அப்படிங்கிறது, அது வந்து சக்மாஸ் வாழற இடம், அவங்க அதை வந்து சேர்க்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்கப்புறம் காக்ஸ் பஜார் விழறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ அந்த பகுதி ஃபுல்லுமே பங்களாதேஷிலிருந்து கட் ஆகிவிடும் அப்படிங்கிறது வல்லுநர்களுடைய கருத்து. அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பின்னாடி எப்படி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆக மொத்தம் பங்களாதேஷ்ல வந்து நம்மெல்லாம் நான் நினைச்சேன், நமக்கு ரொம்ப இது பண்ணோம் இல்லையா, ஏன் செய்யலை, அப்படி செய்யலை, பாரு இந்துக்கள் அவஸ்தைப்படுறாங்க, இதுக்கெல்லாம் பர்மனன்ட் சொல்யூஷன் தான் வேணும். இப்ப அந்த பர்மனன்ட் சொல்யூஷன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சின் ஸ்டேட் இருக்கு இல்லையா, அது myanmar, அதுல இருக்கிறவங்க இந்தியாவோட சேர போறாங்க இல்லையா, அதன் மூலமா மணிப்பூர்ல பிரச்சனையே சால்வ் ஆயிடுங்கிறாங்க. ஏற்கனவே நான் மணிப்பூரை பத்தி சொன்னேன், ஒரு தரம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அது வந்து இந்த போன எட்டாம் தேதியோட எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா வந்து எல்லாம் சரண்டர் ஆகணும்னா மோர் தென் ஆயிரக்கணக்கான தளவாடங்கள் ராணுவ ஆயுதங்கள்லாம் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிட்டாங்க. உடனே அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு, ஃப்ரீ மூவ்மெண்ட் அப்படின்னு. முன்னாடி வந்து ரெஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்டா இருந்தது, தடை செய்யப்பட்ட மூவ்மெண்ட் தான், நினைச்சபடி நீங்க எங்க வேணா போயிட்டுலாம் வர முடியாது. இப்ப எல்லாமே ஃப்ரீ மூவ்மெண்ட், பேரிகேடெல்லாம் எடுக்கிற வீடியோ எல்லாம் வந்திருக்கு, நீங்க பாருங்க அதை. அந்த மாதிரி வந்து இப்ப ரஷ்யா மணிப்பூர்ல வந்து பெருமளவு, அதாவது ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் சொல்லலாம். ஆனா அங்கங்க இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்ப நேத்தி கூட என்ன பண்ணாங்கன்னா ஆர்மி ஆபீசர் எல்லாம் கல்லை விட்டு அடிச்சு ஏதோ காயப்படுத்திருக்காங்க. அதுல வந்து பொதுமக்கள்ல ஒருத்தர் இறந்து வேற போயிருக்காங்க. இல்லாம உடனே மக்கள் ஆஸ் யூஷுவல் இந்த ஹைப்பரா இருக்காங்கல்ல அவங்களாம், பாத்தியா நீ வந்து இதை கொண்டு வந்த மெய்தீஸ் கிட்ட இருந்து மட்டும் ஆயுதங்களை புடுங்கினாங்க, அடே அவங்க கிட்ட புடுங்கிருக்காங்கப்பா, எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ளியிருக்காங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சு உருட்டி வச்சு வாங்கியிருக்காங்க அப்படின்னது. அது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படி கிடையாது, நல்ல சரியான தருணத்துக்கு சரியான முறையிலையும் அந்த ஆக்ஷன் இருக்கணுங்கிறது இப்ப நல்லாவே ப்ரூவ் ஆகுது பாருங்க நீங்க இதுல. சரி, இப்ப இந்த மேப்பை விட்டுட்டு நம்ம பல விஷயங்களுக்கு வந்தோம்னா, நான் சொன்னேன் மிசோ முதலமைச்சர் போய் பேசியிருக்காரு. இது நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க அரக்கன் ஆர்மியில இருக்கிறவங்க, அந்த அரக்கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள், அதுக்கப்புறமா சின் சொல்லக்கூடிய மக்கள் எல்லாமே இந்தியாவுக்கு பெருமளவில் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கிறத பார்க்குறோம். junta அரசு, சைனாவால அமைக்கப்பட்ட அரசு மியான்மர்ல வந்து படு தோல்வியில் அடைஞ்சிருக்காங்க. பல இடங்களை வந்து இந்த மாதிரி பல விதமான நாலு அஞ்சு போராட்ட குழுக்கள் இருக்கு, அவங்க எல்லாம் பல பல இடங்களை பிடிச்சிருக்காங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது ஏற்கனவே பார்த்தோம், திருப்பி அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். அடுத்தது இதுல வந்து இந்த junta அரசனுடைய இராணுவ ஆட்சியினுடைய தலைவர் அவர் தான் myanmar இராணுவ ஆட்சியின் கீழ் வச்சிருக்காரு junta அரசன். அவர் வந்து ரெண்டு இடத்துக்கு போயிருக்காருங்க. ஒன்று வந்து ரஷ்யா, ரஷ்யாவில் போய் புட்டினை சந்திச்சு சந்திச்சு பேச்சுவார்த்தையில் நடத்திட்டு வந்திருக்காரு. அடுத்ததாக எங்கே போயிருக்காருன்னா பேலா ரஷ் அப்படிங்கிறது. ஓகே, அது வந்து பேலோ ரஷ்யான்னு கூட சொல்லுவாங்க. அங்கே வந்து லுகாஷன்கோ அப்படிங்கிற அந்த அதிபரை மீட் பண்ணிட்டு வந்து, பேலோ ரஷ்யாவும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸு. புட்டின் மேலே யுக்ரைன் போர் நடந்த போது அவர் மேலே வந்து ஒரு கூ நடந்தது. அவர் முன் ஒரு பிரகாஷின் அப்படின்னு சொல்ல ஒரு பிரைவேட் ஆர்மி வச்சிருந்தார். அவர் வந்து ஏதோ டேங்க் எல்லாம் கொண்டு வந்துட்டார் உள்ளன. அப்போ வந்து இந்த லுகாஷென்கோ தான் அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எல்லா உதவியெல்லாம் செஞ்சார். அவங்க ரெண்டு பேரும் புட்டினும் அந்த லுகாஷென்கோவும் ரொம்ப தோஸ்து. பேலோ ரஷ்யாவும் ரஷ்யாவும் ஆல்மோஸ்ட் ஒரே நாடு தான், தனித்தனியாக இருக்காங்க, அவ்வளோதான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ். சரி, ஃபர்ஸ்ட் வந்து இவர் புட்டின் அது இந்த ஆர்மி தலைவர், மியான்மரினுடைய ஆர்மி தலைவர் வந்து புட்டினை போய் பார்த்துட்டு ஏதாவது ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பலவிதமான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டேன். எல்லாம் வந்து எப்போவுமே வெளியில வந்து நாங்கள் வந்து ட்ரேடு பற்றி ஒப்பந்தம் இருக்கும், இதை ஏற்றுமதி செய்கிறோம், அதை ஏற்றுமதி செய்கிறோம், பர்மா தேக்கு அது இதில் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜாகிரபிக்கல் இது மாதிரி ரக்கைனா அரக்கன் ஆர்மி பிடிச்சது, சின் ஸ்டேட் இது மாதிரி இதை பற்றி எல்லாம் அவங்க பேசும்போது புட்டின் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாராம். இதுவும் வந்து நியூஸ் வந்திருக்கு. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பலவிதமான இது இராணுவ தளவாடங்கள், ஹெலிகாப்டர்கள், ஃபைட்டர் ஜெட்டு எல்லாமே வந்து புட்டின் வந்து மியான்மருக்கு தருவதாக உத்தரவாதம் அளிச்சிருக்காரு. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாரதத்தை நீ எதிர்த்துக்காத, இந்திய நாட்டை நீ எதிர்க்காத, பிரதம மந்திரி மோடியோட கொஞ்சம் இணக்கமா இரு, அதான் உனக்கும் நல்லது. இந்த யாரோ சொல்றதை வச்சுக்கிட்டு, அதாவது யாரோங்கிறது யாரு, சைனா, அவன் சொல்றதை வச்சுக்கலாம் எதுவும் செய்யாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னு அவரும் வந்து நான் இந்தியாவோட இணக்கமாக செயல்படுவேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இழந்த பகுதிகள் என்ன அப்படின்னா, புட்டின் வந்து எப்பவுமே இழந்த பகுதியை பத்தி பேசும்போது அவருக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து யுக்ரைன் அவர்கிட்ட நிறைய பகுதிகளை இழந்திருக்காங்க. டான்பாஸ்ங்கிற இடம், அதுக்கப்புறம் கிரீமியா, இதை தவிர இன்னும் சில இடங்கள்லாம் இழந்த இடத்தை யாராவது திருப்பி கொடுப்பாங்களா, அதுக்கு போனது போனதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ சுமூகமா இணக்கமா இரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராணுவ ரீதியா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இந்தியாவும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற போது தான் யாரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க யாருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்ப வந்து இந்த சின் ஸ்டேட்டு அரக்கன் ஆர்மி ஏரியா அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து மியான்மரோட போராட்டம் செய்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் யார் பின்புலத்துல இருந்து இது பண்றாங்க அப்படிங்கிற நியூஸும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து வெளியவே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓப்பனாகவே தெரிய ஆரம்பிச்சு. இதுல ஒன்றும் சீக்கிரம் இல்லை. அதுக்கு வந்து யார் இது பண்றாங்கன்னா இந்தியன் ஆர்மியும், குறிப்பா அதுல வந்து அசாம் ரைஃபிள்ஸ் ரெஜிமெண்ட் அவங்கள தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப பின்புலத்துல இருந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, நீ வந்து இழந்த இடங்களை இந்தியாவோட அவங்க சேரணும்னு ஆசைப்பட்டா கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி புட்டின் வந்து அவருக்கு அது மாதிரி சொல்லியிருக்காருங்க இல்லையா. இதை தவிர உடனே அவர் என்ன பண்ணாரு, பேலோ ரஷ்யாவுக்கு போயிருக்கு. பேலோ ரஷ்யாவில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கேயும் வந்து இந்த லுகாஷன்கோ நான் சொன்னேன் இல்லையா, அவரை போய் பார்த்துருக்காரு. ரஷ்யன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, லுகாஷன்கோ அங்கிள்னு அவரை அழைப்பாங்களாம் ரஷ்யன்ஸ். பேலோ ரஷ்யாவோட அதிபர் லுகாஷன்கோ, லுகாஷன்கோ அங்கிள் வந்துட்டாரு, இனிமே வந்து பிரிகோஷின் அதுக்கப்புறம் பிரைவேட் ஆர்மி எல்லாம் ஒரு வேலையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி, வேலைக்கே ஆகாது அப்படின்னு அவ்வளோ பாராட்டுவாங்க. அவரை போய் பார்த்தோம்னா அவர் வந்து என்ன சொல்லுவார், புட்டின் வந்து என்ன பேசியிருக்காரோ அதே லைன்ல தான் அவரும் பேச போறாரு. அவரும் வந்து நீ பாரதத்தோட இந்தியாவோட இணக்கமாறு, ரஷ்யாவோட இணக்கமாறு, நாங்க உனக்கு எல்லாம் அவங்க ராணுவங்கள்லாம் தரோம், அப்புறம் வந்து ட்ரேட் எல்லாம் நாங்கள் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம், ரெண்டு நாட்டுக்கான வர்த்தகங்கள் இம்ப்ரூவ் ஆகும்போது உன் கண்ட்ரி வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாமே, அதாவது மியான்மரினுடைய junta ராணுவ தலைவர் வந்து புட்டினை சந்திச்சதையும், அதே மாதிரி அவர் வந்து பேலோ ரஷ்யாவோட லுகாஷன்காவை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினதையும் த டிப்ளமேட் அப்படிங்கிற மேகசின்ல தான் நான் படித்தேன். ஸோ இப்போ எந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நிற்கிறோம் அப்படின்னா, வெகு விரைவில் இந்த இண்டோ பசிபிக் ரீஜன், அதை விட இந்தியன் சப்கான்டினென்ட்னு சொல்லக்கூடிய இந்தியா, பங்களாதேஷ், மியான்மர், அதுக்கப்புறம் பூட்டான், நேபாள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பல விதமான சாதகமான, இந்தியாவிற்கு சாதகமான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம குறிப்பா பார்க்கிறோம். வெகு விரைவில் வந்து இந்த சின் ஸ்டேட் மியான்மர்ல இருந்து பிரிஞ்சு இந்தியாவோட சேரும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அரக்கன் ஆர்மி நமக்கு வந்து full support, Arakan region, Rakhine region நமக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. மணிப்பூரினுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வந்துடும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கு. பூட்டான் இந்தியாவினுடைய மற்றொரு ஸ்டேட்டா மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேபாள் அதே மாதிரி நம்ம கூட சேராட்டாலும் நமக்கு மிக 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 ஒரு நன் நட்பு நாடாக அது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் நடந்திருக்கிற சமயத்துல வேறு சில விஷயங்களையும் நான் படித்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சைனாவினுடைய கேஸ் பைப்லைன் போட்டிருக்காங்க. அதாவது வந்து ஷ்வே அப்படிங்கிற ஒரு போர்ட்ல இருந்து சைனா வரைக்கும் மியான்மார் வழியா போனீங்கன்னா, ஏன்னா மியான்மாருக்கு நீங்க மேலே பார்த்தீங்கன்னா சைனா தான் இருக்கும். ரைட், அது ஈஸ்டர்ன் சைடு பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்து வரும், அதுக்கப்புறம் லாவோஸ், வியட்நாம் அதெல்லாம் வரும். மேலே பார்த்தீங்கன்னாக்கா சைனா இருக்கும். ஓகே, அந்த சைனாவுக்கு பைப்லைன், கேஸ் பைப்லைன் போட்டிருக்காங்க. அங்கே அதை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரக்கன் ஆர்மி இவங்கெல்லாம் சேர்ந்து பலவிதமான தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே அந்த தாக்குதல்கள்லாம் நடந்து பல சை எப்படி பாகிஸ்தான்ல குவதார் போர்ட்டில் நடத்தக்கூடாது, அங்க இருக்கிற ஏர்போர்ட்டை வந்து தாக்குனாங்களோ அதே மாதிரி இங்கேயும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு சைனாவினுடைய பல இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகள் எல்லாமே வேஸ்டா போனதாக தகவல்கள் வந்திருக்கு. ஸோ சைனா ஒரு பக்கம் அரண்டு போயிருக்காங்க. சைனாவுக்கு இப்போ என்ன பெரிய பிரச்சனை என்ன வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, எல்லாம் நம்ப மாட்டீங்க, நிறைய படிங்க, அதனால தான் தெரியும் என்ன மாதிரி வந்திருக்குனாக்கா, அவங்க எடுத்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் பாகிஸ்தானா இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், எங்கேயுமே அது சரியா போகலை. பல விதத்துல அவங்களுக்கு நஷ்டம். அங்க யூரோப் பக்கம் போனீங்கன்னாக்கா மெலோனிலாம் அந்த அக்ரிமெண்ட்டை தூக்கி குப்பை தொட்டிலே போட்டாங்க. ஆப்பிரிக்கால நீ எங்களை வந்து அடிமையாக்கி விடுவாங்க, நாட்டையே கூறு போட்டு எடுத்துருவ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். ஸோ சைனா வந்து டீப் ட்ரபுள்ல இருக்கு. அது தவிர இந்த மாதிரி வந்து டேரிஃப் போடுறாங்க அது இதுன்னா சில பேர் சொல்லுவாங்க, யாருமே வந்து ஆனால் ஒன்று மட்டும் சொல்றேன், சைனாவுக்கு யாராவது போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சைனாவை குறைய சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதியோ இல்லை ஹோட்டல்களோ பூங்காக்களோ பல விதமான இதுவோ எல்லாமே மனுஷனுக்கு எல்லா வித அடிப்படை தேவைகளை எல்லாமே வந்து லக்ஸூரியஸ் லெவல்ல அவங்களுக்கு அங்கே ப்ரொவைட் பண்றாங்க, வசதிகள் இருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து அதை சச்சா சைனா அப்படி கிடையாது சார், நல்லா வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இருக்கு, அது உண்மை. அவங்க வந்து பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம, கொள்ளையடிக்காம, சுருட்டாம, தான் பாக்கெட்ல தன்னுடைய குடும்பத்துக்கு நலனுக்காக எடுத்துக்காம நாட்டுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் முக்கியமாக எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியாக் பியூ அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. ஓகே, அது வந்து கியாக் பியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த சுற்றி அதுக்கப்புறம் இந்த ஷ்வே அந்த போர்ட்டு அங்கேருந்து தான் அந்த கேஸ் பைப் லைன்லாம் போகுது. ஸோ இதை பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வந்து நல்லாவே புரியுது எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியா வந்து இந்தியாவும் அதை சுத்தி இருக்கிற புவியியல், அதாவது ஜியாகிரபி எப்படியெல்லாம் மாற்றம் பெருமளவில் மாற்றம் அடையக்கூடியதா இருக்கு. இதைத்தான் வந்து புட்டினும் பெலோரஷ்யன் லுகாஷென்கோவும் வேற சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல இருக்கிற ஜியாகிரபியே மாறப்போகுதுங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை முன்னெடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல செய்தியாக நம்ம இதை பார்க்கலாம். இதன் மூலமாக நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கு டைரக்டா இனிமே கனெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல இது. நமக்கு எந்த தடங்களும் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய போர்ட்ல இருந்து நேராக நீங்க வந்து சிட்வே போர்ட்டுக்கு போயிடலாம். அங்கேருந்து இப்போதான் சின் ஸ்டேட் நம்ம கூட இருக்கிறதுனால அதன் மூலமா நார்த் ஈஸ்டர்ன் மேகாலயா வந்து சாரி மிசோராம் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரிபுரா, அங்கேருந்து நீங்க நேராக மணிப்பூர்லேருந்து மற்ற ஸ்டேட் எல்லாத்துக்குமே பங்களாதேஷை இப்படி சுத்திக்கிட்டு தான் இந்தியாவிலே இருந்து போய் கல்கட்டா போயிட்டு அதுக்கு மேலே பங்களாதேஷ் போயிட்டு அதை சுத்தி அடிச்சு தான் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லாமல் ஆகிடும்னு அது ஒரு முக்கியமான பாயிண்டா நான் பார்க்குறேன். அடுத்த முக்கியமான பாயிண்டா எனக்கு எது படுது அப்படின்னாக்கா, நீங்க ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நேபாளும் பூட்டானுக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் தான் இருக்கு. அதோட பங்களாதேஷ் சேர்த்தீங்கன்னாக்கா இந்தியா, பங்களாதேஷ், பூட்டான் அந்த அந்த இடத்த தான் சைனாவோட சேர்ந்தீங்கன்னா அதுதான் இந்த ட்ரை ஜங்ஷன் சொல்லக்கூடிய டோக்லாம், அது சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நேபாளும் பூட்டானும் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு, பூட்டான் இந்தியாவோட இணைந்து அதே மாதிரி நேபாள் நமக்கு சுமூகமாக இருந்தாங்கன்னா சிக்கன் நெக் இருக்காதுங்க. அது மிகப்பெரிய ஒரு ஏரியாவாக, இந்தியாவுக்கு சாதகமான ஏரியாவாக மாறக்கூடும். இதெல்லாம் உடனே நாளைக்கே நடந்துருமா அப்படின்னா டைம் ஆகும். பொறுமையாக இருக்கணும். அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அடுத்து என்னென்ன மூவ் வருது, என்னென்ன செய்திகள் வருது, எல்லாத்தையும் அடுத்த நல்ல செய்திகள், ஒரு ஆணித்தரமான செய்திகள் தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம்.